Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இடியாப்பமும் மசாலா குழம்பும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு இடியாப்பம் மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் 1/2 கிலோ மாவு எடுத்தேன், அதனால் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும் தண்ணி. ஃபஸ்ட்டு கொதிக்க விட்டுட்டு அதை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மாவில் ஊற்றி 1/2 கிலோ மாவு வந்து இடியாப்ப மாவு வந்து ஜலிச்சு வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரே டைமில் ஊற்றிடக்கூடாது, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் ரொம்ப லூஸாக பண்ண வேணாம், லைட்டாக கொஞ்சம் கலக்கும் போது ரொம்ப டைட்டாக இல்லாமல் லூஸாக பிசைஞ்சிக்கலாம். நல்லா மொத்தமும் கிளறி இந்த மாதிரி நல்லா இது பண்ணி விடணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மேலே மட்டும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இடியாப்ப அச்சு இருந்தால் இடியாப்ப அச்சில் வந்து கொஞ்சமாக போட்டு இட்லி தட்டில் வந்து பிசைஞ்சிக்கலாம். ஒரு துணி போட்டு ஒயிட் கிளாத் வச்சு யூஸ் பண்ணால் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். 3 தட்டுலேயும் பிசைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி கொதித்த உடனே இப்போ பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல அந்த தட்டை எடுத்து உள்ளே வந்து பார்த்து பக்குவமாக விட்டுக்கணும், இல்லைன்னா ஒட்டிக்கும். மூணுத்தையும் வச்சுட்டு மூடிடலாம். அதுக்கப்புறம் ஒரு சைடு வந்து ப்ளைன் குருமா செய்யலாம் வாங்க. அது என்னென்னா வெங்காயம், தக்காளி, மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை வச்சு செஞ்சிடலாம். முதல்ல எண்ணெய் ஊற்றி மசாலா பொருள் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இதில் வந்து பிரிஞ்சி இலை, 2 பட்டை, சோம்பு, 2 கிராம்பு ஃபஸ்ட்டு வந்து பிரிஞ்சி இலையை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 2 பட்டை போட்டுக்கலாம். 2 கிராம்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு இருக்குது, அது போட்டுக்கலாம். கொஞ்சம் கசகசா போட்டுக்கலாம். பச்சை வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கணும். அது கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கினா நல்லா வதங்கும். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அதையும் போட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 3 தக்காளி அரிஞ்சிருக்கோம். அது போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வந்தவுடனே மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கங்க. 1/2 ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். இந்த டைமில் வந்து தேங்காய் இருந்தாலும் கொஞ்சமாக போட்டு வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா மையாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைஞ்சி வந்தோடனே அதுக்கப்புறம் ஒரு சைடு வந்து இடியாப்பம் வச்சுருந்தோம்ல, அதுவும் வெந்துடுச்சு. அதை ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். எப்படி வந்துச்சுன்னு பார்க்கணுன்னா கை வச்சா ஒட்டாமல் இருக்கும். அந்த பதம் வந்தோடனே இறக்கிக்கலாம். ஒரு தட்டில் எடுத்து போட்டுக்கலாம். அப்படியே நல்லா ஒட்டாமல் வந்துச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருந்தது இடியாப்பம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். அது வதங்கினோடனே நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். அதை கொஞ்சம் ஒரு 2 கலர் கிளறிட்டு இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. திட்டமாக ரொம்ப ஊற்றிட்டா நல்லா இருக்காது. தட்டு போட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா கொதித்து வந்த உடனே ப்ளைன் குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இடியாப்பத்தில் ஊற்றி சாப்பிடலாம். நம்மளுக்கு இடியாப்பம் செஞ்சால் எதனா சைட் டிஷ் வைக்கணுமேனு அதுவே ஒரு யோசனையால் செய்யவே மாட்டோம். இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நாங்கள் செஞ்சு சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக்.